நடிகர் தனுஷ் அடுத்ததாக யார் படத்தை டைரக்ட் பண்ண போகிறார், எந்த படத்தில் நடிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நிறைய சமூக வலைதளங்களில் வேறு வேறு செய்திகள் வந்தாலும், ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு முக்கியமான படத்தில் நடிக்க போகிறாரு, அந்த படத்தை வந்து ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. அது எல்லாமே வந்து ரூமர் தான். ஏன்னா வந்து அவரோட லைனப் வந்து வேறு மாதிரி இருக்குது. கூலி படத்தை தொடர்ந்து இப்போ ஜெயிலர் 2 படத்தில் நடிச்சிட்ருக்காரு. லோகேஷ் கனகராஜுக்கு அப்புறம் நெல்சன் திலீப்குமார் படம், அதனைத் தொடர்ந்து ஒரு முக்கியமான டைரக்டர் படத்தில் நடிக்க போகிறாரு. ஏற்கனவே வந்து மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஹெச் வினோத் டைரக்ட் பண்ண போகிறதா ஒரு தகவல்லாம் பேசப்பட்டு இருந்தது. ஆனால் அது ரெண்டுமே இப்போதைக்கு கிடையாது. ஸோ வேறு ஒரு முக்கியமான ஒரு டைரக்டர் இயக்கத்தில் அந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் இப்போ வந்திருக்கு. ஒன்று வந்து மகாராஜா படத்தை டைரக்ட் பண்ண நித்திலன் சுவாமிநாதன் அவர் டைரக்ஷனில் நடிக்கிறதுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கார். ஏன்னா அவர் சொன்ன ஒரு கதை ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே போல் இப்போ ரீசெண்டாக வந்தது டூரிஸ்ட் ஃபேமிலி, அந்த படத்தினுடைய இயக்குனர் அவரும் ஒரு கதையை சொல்லியிருக்காரு. ஒன்லைனாக அதை டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரஜினி சொல்லியிருக்காராம். ஸோ இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் ரஜினி படத்தை டைரக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹெச் வினோத் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை டைரக்ட் பண்ண போகிறதில்ல, அது ஒரு உறுதியாச்சு. அதுக்கப்புறமா இப்போதைக்கு வந்து விஜயை வச்சு ஜனநாயகன் படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு ஹெச் வினோத். விஜயனோட எல்லா போர்ஷனும் முடிஞ்சிருச்சு. அதே போல் மற்ற ஆர்டிஸ்டோட போர்ஷன் எல்லாமே முடிஞ்சு வேகமாக இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் இறங்க போகிறாங்க படக்குழு. இதற்கிடையே வந்து தனுஷ் நடிப்பில் ஹெச் வினோத் வந்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறதா இருந்தார். அது வந்து கடந்த ஆண்டே தொடங்குறதா இருந்தது. கமலுக்கு ஒரு கதையை சொல்லி ஹெச் வினோத் வந்து ஒரு 1.5 வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஒரு வழியாக வந்து கமல் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனால வந்து பண்ண முடியாமல் இருந்தது. டமாலும் தக்லைஃப் கதையை மணிரத்னம் சொன்ன உடனே அந்த படத்துக்கு போயிட்டார் ஜம்ப் ஆகி. அதனால் ஹெச் வினோத் படத்தை கமல் ட்ராப் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தான் தனுஷ் கிட்ட போனார். தனுஷ் வந்து ஒரு கதை ஓகே பண்ணி வச்சுருந்தார். அந்த கதை வந்து இமீடியட்டாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறப்ப ஹெச் வினோத் வந்து விஜய் கிட்டேருந்து ஒரு அழைப்பு வந்தது. உடனே ஹெச் வினோத் போய் விஜய்க்கு ஒரு கதை சொன்னார். அந்த கதை ரொம்ப பிடிச்சி போனோன்னே, இது என்னோடய கடைசி படமாக நான் பிளான் பண்ணியிருக்கேன், நான் வந்து பொலிட்டிக்ஸில் என்ட்ரி ஆகிறதுனால இந்த தளபதி 68 படத்தை நீங்கள் டைரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷனை விஜய் வச்சுருக்காரு. உடனே வந்து ஹெச் வினோத்தும் மறுக்க முடியாமல் எஸ் சொல்லி உடனே டைரக்ஷன் பிளான் பண்ணி பூஜை போட்டு படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அது கிட்டத்தட்ட இப்போ ஒரு 8 மாத காலமாக அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதனால் தனுஷ் படத்தை வந்து ஹெச் வினோத் டைரக்ட் பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் வினோத் வந்து தனுஷ் கிட்ட சொன்ன மாதிரியே எதிர்காலத்தில் நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அந்த விஷயம் இப்போ நடக்க போகுது. ஏன்னா வந்து தனுஷ்க்கும் இப்போ அடுத்தடுத்த படங்கள் லைனப்பாக இருந்தாலும் இட்லி கடை படத்தை அவரே டைரக்ட் பண்ணி ஹீரோ ஆக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். அதை வந்து டான் பிக்சர்ஸோடு சேர்ந்து ஒரு ஜாயின் வெஞ்சரில் பண்ணியிருந்தார். அந்த படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அக்டோபர் 1ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து இப்போ தேரே இஸ்கு மெயின் அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அதில் ஒரு விமானப்படை அதிகாரியாக தனுஷ் நடிக்கிறாரு. அந்த படத்தினுடைய ஷூட்டிங் பாம்பேயில் நடந்துட்டு இருக்கு. இதற்கிடையே தான் வந்து குபேரா படத்தினுடைய ரிலீஸ் இருந்தது. அந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ்லாம் பாம்பேலேருந்து வந்து வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துட்டு போனார் தனுஷ். ஸோ குபேராவும் ரிலீஸ் ஆகி தமிழ், தெலுங்கு மற்ற மொழிகள்லையும் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய கலெக்ஷனை கொடுத்தது. 100 கோடிக்கு மேலே வசூலை குவிச்ச ஒரு படமாகவும் அமைஞ்சுது. ஸோ அதனை தொடர்ந்து இட்லி கடை ரெடியாக இருக்கு ரிலீஸு. இட்லி கடையை தொடர்ந்து தேரே மிஸ்க் மெயின் அந்த ஹிந்தி படமும் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் அஜித் வச்சு ஒரு படம் பண்ணுறதா தனுஷ் சொல்லியிருந்தார். அந்த அஜித்திட்ட சொன்ன கதையும் அஜித்துக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் பேக் அண்ட் பேக் ஆதிக் ரவிச்சந்திரனோட அடுத்த படத்தை கமிட் பண்ணதுனால இப்போதைக்கு தனுஷோட அஜித் சேர போகிறதில்ல. ஸோ அதனால் அடுத்த ஒரு வருஷத்துக்கு தனுஷ் படம் இருக்காது அப்படிங்கிறதுனால, அஜித் அண்ட் தனுஷ் அந்த படம் இருக்காது அப்படிங்கிறதுனால மீண்டும் வெற்றிமாறன்ட்ட ஒரு கதை வடசென்னை 2 இருந்தது, அதை டேக் ஆஃப் பண்ணலான்னு பார்த்துருந்தாரு. வடசென்னை 2ல இருக்கிற ஒரே ஒரு போர்ஷனை எடுத்து தனியாக சிம்பு கிட்ட சொல்லி சிம்பு படம் தனுஷ் தொடங்கினதுனால சிம்புவோட படம் தான் இப்போ இமீடியட்டாக டேக் ஆஃப் ஆக போகுது. வெற்றிமாறன் சிம்பு ஆக்ட் பண்ணுறதுக்கு கலைப்புலி தானு தயாரிக்கிற மாதிரியான அந்த படம். ஏன்னா வெற்றிமாறன் வந்து இந்த படத்துக்கு முன்னாடி வாடிவாசல் தொடங்குறதா இருந்தார். ஸோ வாடிவாசல் பிரச்சனையினால வாடிவாசல் தொடங்க முடியல. அதனால் வந்து சிம்பு படத்தை டைரக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணி அது படபூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மீன்வயல் வந்து இப்போ ஹிந்தி படத்தை அடுத்து தனுஷ்க்கு வேறு யார் படங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால ஹெச் வினோத் வந்து ஜனநாயகன் படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை முடிச்சிட்டா அவர் ஃப்ரீ ஆகிடுவார். அதனால் அந்த கேப்பில் வந்து தனுஷ் அண்டு ஹெச் வினோத் சேர்ற அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்காங்க. ஏன்னா ஜனநாயகன் படம் வந்து அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம்னு சொல்லியாச்சு. அதனால் செப்டம்பர் அக்டோபரோட மேக்ஸிமம் அவரோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிடும். நவம்பரில் டிசம்பரில் இந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எகெயின் வந்து ஜனவரியில் இந்த படம் ரிலீஸோட ப்ரொமோஷன் ஒர்க் ஆரம்பிச்சதுக்கப்புறம் திருப்பியும் ரெண்டாவது ஷெட்யூலை வந்து தனுஷோட வச்சு முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். அதனால் வந்து தனுஷ் அண்ட் ஹெச் வினோத் அந்த காம்பினேஷன் தான் இப்போ இமீடியட்டாக டேக் ஆஃப் ஆக போகுது. அதனால் தனுஷ் இப்போதைக்கு வேறு யார் படம் பண்ண போகிறதில்ல. இமீடியட்டாக அந்த ஹிந்தி படத்தை முடித்த கையோட ஹெச் வினோத் டைரக்ஷனில் தனுஷ் நடிக்க போகிறாரு. அதுதான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு இப்போதைக்கு. இது ஒரு ஆத்தென்டிக் சோர்ஸ். அதனால் அந்த படம் இமீடியட்டாக தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து வேறு எந்த படத்துலையும் தனுஷ் கமிட் ஆக போகிறதில்ல. ஹிந்தி படத்தை முடித்த உடனே நேராக இந்த படம் தான். அப்புறம் ப்ரொடக்ஷனாக ஒரு படம் பிளான் பண்ணியிருக்காரு, அது அதுக்கப்புறம் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.